அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 1/6/2024 சனிக்கிழமை. இன்று ஜூன் மாதம் ஆரம்பமாகின்றது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அற்புதமான இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான அனுகூலங்களும் நன்மைகளும் வாழ்க்கையிலே கிடைக்க ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 19ஆம் நாள். இன்று காலை 6:28 வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இந்த அதிகாலை 4:03 வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்பமான நாள். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைமையில் இருப்பீர்கள். வீட்டிலே நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். தாய் தந்தையரின் ஆதரவும் அன்பும் பாசமும் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர வழியிலே நன்மைகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. ரிஷப ராசி அன்பர்களை, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் அலுவலகத்திலே, கவனமாக இருக்கணும். அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம்.
பிடிக்கலைனாலும் சில விஷயங்கள் நீங்கள் பண்ணியாக வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்திலே இருப்பீர்கள். வேறு வழி இல்லை. கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வியாழன் சனியுடைய அனுகிரகம் இப்பொழுது குறைவாக உள்ளது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேறு சிந்தனைகள் எல்லாம் தவிர்க்கணும். அதே மாதிரி பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் விஷயத்திலே கவனமாக இருக்கணும். அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கும் வேறு வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தூக்கம், நித்திரை, உறக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேரும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், நர்ஸ், செவிலியராக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் இருப்பவர்கள், பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், டென்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான ஒரு நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்ல சிந்தனையெல்லாம் வந்து சேரும். அவங்களுக்காக சில விஷயங்கள் நீங்கள் தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. கடகராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பணம் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிரயாணம் பயணம் செய்யும்போது சில பொருள் காணாமல் போக வாய்ப்பு உண்டு. பணமுமே காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருக்கிறவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். காதலர்களுக்கு அமோகமான நாள். இன்பச் சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உள்ள நாள். ஹோட்டல் நடத்துபவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜிங் நடத்துபவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. சிம்ம ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். அதே மாதிரி குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், pharmacy, medical stores, medical equipment sales பண்ணுபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மெடிக்கல் ரெப்ஸாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. கன்னிராசி அன்பர்களே, கனவுகள் நனவாகும் நாள். ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொருளை நீங்கள் இன்றைக்கி வாங்குவீங்க. அது ஃபோனாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், வாட்சாக இருக்கலாம், ஸ்மார்ட் வாட்சாக கூட இருக்கலாம், ஃபர்னிச்சராக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வாங்குவீங்க. சந்தோஷமான மனநிலைமையில் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. ஏன்னா வாங்கினீங்கன்னா அதுக்குரிய இஎம்ஐயோ இல்லைன்னா கடன் வாங்கியோ கட்ட போகிறது நீங்கள் தான். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ஷிப், கப்பலில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கு அற்புதமான நாள். பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, வைராக்கியத்துடன் இருக்க வேண்டிய நாள். நான் இப்படித்தான் இருப்பேன், இதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. ஆனால் சில விஷயங்களுக்கு அது ஒத்துப்போகும், சில விஷயங்களுக்கு அது ஒத்து போகாது.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சில விஷயங்களை சில பொருளை வந்து மறந்து நீங்கள் எங்கேயாவது வச்சுட்டு தேடி அலைவீர்கள். இதனால் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். வங்கி இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். உங்களுக்கு வந்து இப்போ வியாழ பகவான் அனுகூலமாக இருப்பதனால் வரவேண்டிய பாக்கிகள்லாம் கொஞ்சம் வரும். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு புது கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். வெளிநாட்டில் போய்த்தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸ் விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் எக்ஸ்பாண்ட் பண்ண போகிறேன், இன்னும் ஒரு 2 ஃப்ரான்ச்சைசி வாங்கி பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் அதுக்குரிய பலன் இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆழம் அறியாமல் காலை விடாதேன்னு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தருகின்ற நாள். இழுபறியான விஷயங்கள் நடக்கும். காரிய தடை விலகும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வரன்கள் அமையும். ஆனால் வரன் விஷயத்தில் எப்போவுமே கவனமாக இருக்கணும். இந்த காலத்தில் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது எப்போவுமே நல்லது. மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களுக்கும் அனுகூலமான நாள். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்பு உள்ள நாள். லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கு, ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்களுக்கு, அதே மாதிரி லாங்குவேஜ் ட்ரைனர்ஸாக டீச்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் கல்வி நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல புது வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, தேவையில்லாமல் கவலைப்படுறதை விட வேண்டிய நாள். கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்கும். அடுத்து என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஊழியர்களுடன் இருந்த சில பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அரசு ஊழியர்களுக்கு திடீர் இடமாற்றம் உண்டு. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி அன்பர்களே, லாபகரமான நாள். ஏழரை சனி நடந்தாலுமே சில விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த தசா தசா புத்தி அந்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். வாடகை வீட்டில் எவ்வளோ வருஷம்தான் இருக்கிறது, ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கக்கூடாதா, சொந்தமாக ஒரு இடம் வாங்கக்கூடாதான்னு நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அதற்குரிய பலன் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். நாளைக்கு இஎம்ஐ லோன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் கஷ்டப்படக்கூடாது, நெருக்கடிகள் வரக்கூடாது. பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்க நினைப்பவர்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். மாணவர்கள், குறிப்பாக MBA படித்த மாணவர்கள், என்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். அக்கௌண்டனாக இருக்கிறவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. மீனராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு இருக்குது. 50 ரூபா வந்ததுன்னா 100 ரூபா செலவாகும். தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். சுய தம்பட்டம் கூடாது. பழைய ஹிஸ்டரியை பற்றி பேசி இப்போ பிரயோஜனம் கிடையாது. அதனால் இன்றைக்கி என்ன ரியாலிட்டியோ அது மாதிரி நடந்துக்குங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. ஆனால் தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. கல்குவாரி, மண்குவாரி வைத்திருப்பவர்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
உங்களுடைய வரவு செலவு கணக்கை கவனமாக வைத்திருக்கவும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் நல்ல ஒரு நாளாகவும் பிரச்சனைகள் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல இருக்கன்குடி மாரியம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.